அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நாம் ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணும் பொழுது நம்மளுக்கு அன்றாட வாழ்வியல என்ன நடக்கும் அப்படின்னு வந்து உணர முடியும். இப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு தேதி என்ன அப்படின்னா பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்க்க போகுது, நெருங்கி வருது. இப்படி இருக்கின்ற காலங்களில் சில தொலைக்காட்சி ஊடகங்கள் வழியாக, பத்திரிகை வாயிலாக ஜோட நுணுக்கங்கள் சம்பந்தமான கருத்துக்கள் வரும் பொழுது ஒவ்வொரு ரா ராசிகளுக்கும் ஒவ்வொரு லக்னங்களுக்கும் அவங்களுடைய பலாபலங்கள் இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு அனைவரும் தெரிவிப்பாங்க. அதை பார்த்தனே மேலோட்டமாக பார்த்தோன்னே ஐயோ நம்மளுக்கு இப்படித்தான் இருக்குமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். எதையுமே நம்ம வந்து கடந்து தான் போகணும். ஒரு பையன் நைன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் அப்படின்னா அவன் என்ன பண்ணப்பான் அப்படின்னா டென்த்து போகிறத பற்றி பயப்படுவான். இப்போயே டென்த்து பாடம் கஷ்டமாக இருக்குமோ, ரொம்ப காலேஜ் சாயங்காலம் படிக்கணுமோ அப்படின்னு மனதுக்குள்ளே ஒரு அழுத்தம் இருக்கும். அவனே டென்த்து போயிட்டான்னா அந்த அழுத்தமே இருக்காது. நார்மலான படி படித்து ரெகுலராக படிக்க எழுத ஒப்பிக்கன்னு போய்கிட்டே இருக்கும், கடந்து போவதில். ஆனால் நைன்த்து படிக்கிற பையனுக்கு ஒரு மனப்பயம் இருக்கும். அது போல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் நிற்கிறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற தன் பயத்தை சுற்றுப்புற சூழல் உருவாக்குது. அதை பார்த்து நம்ம கவலைப்படணுமானா தேவையில்லை. ஏன் அப்படின்னா அனைவருக்குமே அனைத்து விதமான பிரச்சனைகளும் உண்டு, நன்மைகளும் உண்டு, தீமைகளும் உண்டு. யாரும் மாற்ற முடியாது, சரிங்களா? அதில் வந்து யாரும் மாற்றவே முடியாது, மாறவும் முடியாது, சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு இருக்குது, கட்டடம் கட்டுறாங்க. கட்டடம் கட்டும் பொழுது மின்சாரம் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு பூமியில் எர்த்து கம்பி அப்படிங்கிறத வந்து ஊணுவாங்க. எதிர்பாராமல் வீட்டுக்குள்ளே கரண்ட் சார்ந்த ஒரு பிரச்சனை நடைபெற்றதுன்னா அதனுடைய தன்மை வந்து பூமியில் போட்டிருக்க எர்த்து வந்து உள்வாங்கிடும். பெரிய பெரிய பட்டாசு கம்பெனிகள், ஒரு சில முக்கியமான கெமிக்கல் சார்ந்த ஒரு சில இடங்கள்ல மின்னல் தாக்குச்சுன்னா அந்த மின்னல் மூலமாக பிரச்சனைகள் வராமல் இருப்பதற்காக இடிதாங்கி அப்படின்னு வச்சுருப்பாங்க. இது எப்பயுமே வச்சுருப்பாங்க. ஆனால் அது வந்து எப்போ பயன்படும்? மழை காலத்தில் பயன்படும். மற்ற நேரத்தில் அது அமைதியாக இருக்கும். அதுபோல் நாம் வந்து ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கையை வந்து தப்பிச்சுக்கலாம். அது என்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை? வேறு ஒன்றும் இல்லைங்க. தினசரி நம்ம சாமி கும்பிடும் பொழுது நம்ம பெற்றெடுத்த நம் தாய் தந்தையரை வணங்குறோம், நம்மளுடைய முன்னோர்களாக வணங்கணும், தாத்தா பாட்டிகளை வணங்கும் பொழுது, கடவுளே நான் அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் ஏதாவது தவறு செஞ்சால் மன்னிச்சிருங்க. அது போன பிறவியில் நான் ஏதாவது அறிந்தும் தெரிந்தும் தெரியாமல் ஒரு தவறு செஞ்சால் மன்னிச்சிருங்க. போன பிறவியில் என் முன்னோர்கள் ஏதாவது தவறு செஞ்சால் மன்னிச்சிருங்க. அவங்க செஞ்ச புண்ணியங்கள் ஏதாவது இருந்தால் எனக்கு கொடுங்க. என்னுடைய எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமைய எனக்கு ஒரு வழிகாட்டுங்க அப்படின்னு கேட்டுக்கோங்க. இப்போ அடுத்து அமாவாசை வரப்போகுது, தை அமாவாசை வரும். இப்போ மார்கழி பிறந்திருக்கு, அடுத்து தை அமாவாசை வரும். இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசையில் நம்மளுடைய இறந்து போன முன்னோர்களுக்கு கரெக்டான முறையில் திதி தர்ப்பணம் கொடுங்க. இப்படி கொடுக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் வந்து இந்த கோச்சார கிரகங்கள் அப்படின்னு விட்டு கொடுத்துருவாங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்மளை இப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாமே கெஸ்ஸிங் பண்ணுற எதை வச்சு வான மண்டலத்தில் இயங்கிட்டு இருக்கிற கோச்சார கிரக நகர்வுகளை வச்சு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? நல்லா பாயிண்ட் பண்ணிகிட்டே வாங்க. அப்போனா கோச்சார கிரகங்கள் என்ன அப்படின்னா நாம் செய்த நல்வினை தீவினைகளை அட் ப்ரெசன்டில் அனுபவிக்கிறதுக்கு கொடுக்குறவங்க. அப்போ நம்மளை இது வந்து எப்படி பிரபஞ்ச சக்தி நம்ம காப்பாற்றும்? எப்படி இடி விழுந்தா இடி விழுற இடத்துலேருந்து வர்ற மின்காந்த அலைகளை பூமிக்குள்ள உட்செலுத்த இடி தாங்கி நம்ம எப்படி வச்சுருக்கிறோமோ அதுபோல் நம்மளுக்கு வருகின்ற எதிர்வினை சக்திகளை நம்மளை கடந்து செல்வதற்காக நம்மளை நம்மளை தற்காத்துக்கிறது தான் முன்னோர் வழிபாடு. போன பிறகு நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்க, என் தாய் தகப்பன் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்கள் அப்பா செஞ்ச பாவத்தை மன்னிச்சிருங்க, என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையாரும் நானும் போன பிறவில செஞ்ச புண்ணியங்களை எனக்கு கொடுங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள். நாம் இதுக்காக தானே பிறந்திருக்கோம், இதுக்காக தானே கஷ்டப்பட போகிறோம். தந்தையார் செய்த நல்வினை தீவினை கிரகங்களாகவும் தாயார் செய்த நல்வினை தீவினைகள் லக்ன நட்சத்திர புள்ளிகளாகவும் போதும்னு சொல்கிறாங்க. நாம் செய்த நல்வினை தீவினை கோச்சார கிரகங்களாக வருங்கிறாங்க. மன்னிப்பு கேட்டுருங்க, சரியா போச்சு, அப்புறம் ஏன் கவலைப்படணும். இப்படி இருக்கும் பொழுது அவரவருடைய சுய ஜாதகத்தில் அட்சய லக்னாதிபதி அப்படிங்கிறவங்களும் அட்சய நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவங்களும் நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு புருடமூர்த்தி ஐயா சொன்னதன் போல ஆறாம் இடம் அப்படிங்கிற தீர்க்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனைனா தீரக்கூடிய இடம் அப்படின்னா ஆறாம் இடம். எட்டாம் இடம் அப்படிங்கிற அப்படிங்கிற இடம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தீரும், கொஞ்சம் காலதாமதமாகும். சரிங்களா? தீர முடியாத அப்படின்னு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ஆ சரிங்களா? அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்போனா இந்த இடங்கள்ல இருக்கும் பொழுதுதான் ஜாதகராக போய் தப்புல போய் மாட்டிக்கணும் அப்படிங்கிற தன்மைகள் இருக்கும். சரிங்களா? அப்போனா அட்சய லக்னாதிபதி நட்சத்திராதிபதிங்கிறவங்க உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த இரண்டு இடங்களில் இல்லை என்றால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. சரிங்களா? ஒரு உதாரணமாக கோச்சார கிரக நகர்வுகள் அப்படிங்கிறது அட்சய லக்ன பத்ததி ஜோடம் என்பொருள் பஞ்சாங்கம் இன்னைக்கு பதினேழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. எதையுமே ஒரு உதாரணத்தில் சொன்னால் உங்களுக்கு இலகுவாக புரியும். ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், நம்மளுடைய மிதுன லக்னம் போகிற ஒருத்தவங்களுக்கு லக்னாதிபதி யாருன்னா புதன். இன்னைக்கு தேதிக்கு ஆறாம் வீட்டில் போயிருக்கிறார். இவர் என்ன நட்சத்திர சாரத்தில் போகிறாரு? அனுசம் மூணுங்கிறதுல போகிறார். அப்படின்னா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், இந்த பாக்ஸில் இருக்கிற கடைசி நட்சத்திர புள்ளி என்ன அப்படின்னா கேட்டை நாலு. அப்புறம் புதன் பகவான் அனுச நட்சத்திரத்தை தாண்டி கேட்டை நட்சத்திரம் முடிகிற வரைக்குமே இந்த ஜாதகர் அப்படிங்கிறவர் கோச்சார கிரக இயக்கத்தின்படி கடன் படணும், நோயப்படணுங்கிற தன்மை இருக்கும். இந்த ஒரு மாத காலங்களில் கடன் வாங்காமல் தவிர்த்துக்கலாம்ல, உடலை நோய் வராமல் தற்காத்துக்கலாம்ல. இப்போ பாருங்கள், வெளியில் பாருங்கள், மழை பெஞ்சிருக்கு லைட்டாக. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், மழை பெய்யுது அப்படின்னா ஒரு குடை எடுத்துகிட்டு போகிறோம். வெளியில் குளிர்ந்த காற்று அடிக்குன்னா காதுக்கு அந்த காற்று வந்து காதை அட்டாக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு குல்லா போட்டுக்கிறோம். அதீதமான குளிர்ச்சியான தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு வீட்டில் ஹீட்டரை போட்டு குளிக்கிறோம். ஏன் பண்ணுறோம்? தன்னைத்தானே தற்காத்து கொள்ளுதல். குளிர்ந்த தண்ணியை குடிக்காமல் கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சு குடிக்கிறோம், அடிக்கடி டீ குடிக்கிறோம். இப்படிலாம் செய்யும் பொழுது உடலை தன்னுடைய வேதனை வந்து தற்காத்து கொள்கிறோம். சரிங்களா? இப்படித்தாங்க. இப்போ இங்கே இருக்கிற புதன் அடுத்து இங்கே நகன்றுவார் ஒரு பதினஞ்சு நாளில். நகன்ட்டார்னா லக்னாதிபதி புதன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். அந்நேரம் நம்மளுடைய செயல்பாடுகளை வேகமாக செய்யலாம்ல. சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன். ஒரு நபருக்கு சிம்ம அட்ச லக்னம் போதுன்னு வச்சுக்கோங்களேன். கோச்சாரத்தில் லக்னாதிபதி யாருன்னா சூரியன். அவர் எங்கே இருக்காருன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறாங்க. இது மார்கழி மாதம், பிறந்து ரெண்டு நாள் தான் ஆகுது. இந்த ஒரு மாத காலங்கள் இவர் நல்லா இருப்பார். தை மாதம் வர்றப்ப சூரியன் நகண்டு இங்கே வந்துடுவார். அட்சலக்கணத்துக்கு ஆறில். அப்போனா இந்த ஜாதகர் அப்படிங்கிறவர் இந்த தை மாதமும் இந்த மாசியை விட்டுட்டு பங்குனி மாதமும், அதாவது இந்த அட்சலக்கணத்துக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் அப்படிங்கிற இடங்கள்ல கோச்சார சூரியன் வரும் பொழுது ஜாதகர் பிரச்சனைகளை சந்திப்பாருன்னு நம்மளுக்கு பார்த்தாலே தெரியுது. இதாங்க கோச்சாரம். இதை தெரிஞ்சால் போதும்ல, இதுக்கு மேலே என்ன வேணும்? நம்மளோட சுய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு கிரக நிலைகள் எப்படி போகுது அப்போ நம்ம தற்காத்து கொண்டு செல்றதே ஒரு பெரிய விஷயம் தானே. இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். தனுசு அடிச்சாக்கணும் ஒரு நபருக்கு போகுது. சரிங்களா? ஆறாம் அதிபதி யாருன்னா சுக்கிரன். கோச்சாரத்தில் எங்கே போகிறாங்க? அப்புறம் இன்றைக்கி பன்னெண்டில் போகிறாங்க. ஜாதகருக்கு ஒர்க்காக இருக்காது. இப்படி இருக்கும் பொழுது இந்த சுக்கிரன் நின்ற சாரம் இன்னைக்கு எங்கே போகிறாங்க அப்படின்னா கேட்டை மூணில் போகிறாங்க. சரிங்களா? அடுத்து கேட்டை நாலுன்னு ஒரு நட்சத்திர புள்ளி தான் இருக்குது. இன்னொரு மூணு நாலு நாள் கழிச்சனையுமே இங்கேருந்து இவருங்க வந்துடுவார். அப்படின்னா ஆறாம் அதிபதியாக இருக்கிற சுக்கிரன் லக்னத்துக்கு வர்றாங்க. அப்படி வரனால அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு ஆட்படக்கூடிய தன்மை. இவ்வளோதாங்க. லக்னம்னா ஜாதகருங்க. ஜாதகரை நோக்கி என்ன வருது, ஜாதகரை எங்கே போய் மாட்ட போகிறாரு, இந்த ரெண்டு பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் போதாதா? கூகுள் பிளே ஸ்டோரில் ஏஎல்பி அஸ்ட்ராலஜி இன் தமிழ் அப்படிங்கிற ஒரு மென்பொருளை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அன்னன்னைக்கு நீங்கள் பார்த்துக்கலாம்ல. நம்மளோட அட்சலக்கணம் என்னன்னு தெரிஞ்சால் போதுமே. உங்களோட date of birth time of birth போட்டுக்கிட்டீங்கன்னா லக்னாதிபதி யாரு நட்சத்திராதிபதி யாருன்னு தெரிஞ்சால் போதும்ல. உதாரணத்துக்கு ஒரு ஆளுக்கு தனுசு அட்சலக்கணம் போகுது, ஏஎல்பிங்கிறது பூராடம் மூணுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. பூராடம்னா சுக்கிரன்னு தெரிஞ்சால் போதாதா? உத்திராடம் ஒன்றுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, சூரியன்னு தெரிஞ்சால் போதாதா? மூலம்னு இருக்குது, மூலம்னா கேதுன்னு தெரிஞ்சா போதாதா? இவ்வளோதாங்க. இவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா போதுமே. வாழ்க்கையில் வந்து நம்ம தன்னை தன்னை தற்காத்து கொண்டு செல்ல முடியும்ல. அப்படின்னா இந்த லக்னாதிபதிகள் நட்சத்திராதிபதிகள் அப்படிங்கிறவங்க சுய ஜாதகத்தில் நம்ம இப்போ சொன்ன மாதிரி ஆறாம் இடம் எட்டாம் இடம் அதை பிரச்சனைக்குரிய இடங்கள் அப்படிங்கிற தீர்க்கக்கூடிய பிரச்சனைங்கிறது ஆறு, தீர முடியாத பிரச்சனைங்கிறது எட்டு. இந்த ரெண்டு இடத்துல இருந்தால் ஜாதகரே தப்பு பண்ணி மாட்டுவார்னு அர்த்தம். அப்படின்னா ஜாதகர் இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக இருந்தால் போதும். இருக்கிற செயல்களை அமைதியாக செஞ்சு தற்காத்து கொண்டு செல்ல வேண்டும். இவ்வளவுதான். கிரகங்கள் நகலும் பொழுது வாழ்க்கை சரியாயிடும். இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. என்னுடைய பையனை ஸ்கூலில் விட்டுட்டு திரும்பி வர்றப்ப எனக்கு எதிர்த்து ஒரு டூ வீலர் ஒரு அண்ணன் வந்தாங்க. அவங்களுடைய இரண்டு மகள்களை டூ வீலர் வச்சு கூப்பிட்டு போனாங்க. அண்ணன் என்னை பார்த்து அப்படி ஒரு செல்யூட் பண்ணிட்டு போனாங்க. யாருன்னு பார்த்தா அவங்க பிள்ளைக்கு வந்து ஜாதகம் மட்டும் பார்த்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலங்களாக வீட்டில் வந்து உடல்நலம் சரியில்லாமல் பெட்டில் இருந்த பிள்ளை. சரிங்களா? படி படிப்பு தடையாகுது, இந்த பிள்ளை படிக்குமா படிக்காதான்னு கவலைப்பட்டாங்க. நம்ம என்ன சொன்னோம், கோச்சார கிரக நகரில் வச்சுட்டு இந்த காலத்துக்கு அப்புறம் பாப்பா வந்து படிக்க போயிடுவாங்க, கவலைப்படாதீங்க, படிப்பு தடைப்படாது, கண்டிப்பாக படித்து நல்லா மார்க் எடுத்துருவாங்க அப்படின்னும். இன்னைக்கு அந்த பிள்ளைய வண்டியில் உட்கார வச்சு ஸ்கூலுக்கு கூட்டு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம். பெரிய பிரச்சனையாக இருக்குமோன்னு நினச்சது அந்த பிரச்சனைக்கான காலங்கள் கடந்து முடிஞ்சனையும் அந்த குழந்தை வந்து பள்ளிக்கூடம் போய்கிட்டு இருக்கு. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதாவது பிரச்சனைங்கிறது எப்போ இருக்குது, அது எப்போ தீரும் அப்படிதான் அட்சயலக்ன பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை தான் நம்ம தெளிவாக சொல்ல முடியும். சுயஜாதத்தை வந்தும் சொல்ல முடியும், கோச்சாரத்தை வச்சும் சொல்ல முடியும். சரிங்களா? இப்படித்தான் நம்மளை நம்மளே திட்டமிட்டு கொஞ்சமாக நம்ம வந்து கடந்து போக முடியும். அப்படி இருக்கனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு போகிறப்ப நிறைய இடத்துல வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கவலைப்படக்கூடாது. தன்னைத்தான் அறிந்து கொள்ளுதல் அப்படிம்பாங்க. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். நம்மளை அறிஞ்சிக்கணும். சரிங்களா? வாங்க நம்ம லைவ்ல கேட்டவங்களுக்கு பதில் சொல்லுவோம். திருமணம் தடையாக உள்ளது. தடை இருக்காது, பார்ப்போம் வாங்க. மகேந்திரன் அப்படின்னு கேட்குறாங்க. பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அதாவது தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும்பாங்க. இன்னொரு பாட்டு இருக்கு. அது போல நாம் செய்கின்ற தான தர்மங்கள் நம்மளை வந்து எங்க இருந்தாலும் காப்பாற்றிடும். சரிங்களா? அதனால நம்ம வந்து குடும்பம் நம்மளால் முடிஞ்ச தான தர்மங்கள் பணமாக கொடுக்கணும், இல்லை உணவாக கொடுக்கலாம். இந்த காக்கா குருவி கத்துது, டெய்லி அன்றாடம் ஒரு அரிசி, இல்லை நம்ம செஞ்ச சாப்பாடில் ஒரு சாப்பாடு அள்ளி வச்சா கூட போதும். ஒரு நாயோ பூனையோ இருக்குது, ஒரு பால் ஊற்றலாம், ஒரு ரொட்டி வாங்கி போடலாம். நம்மளால் முடிஞ்சதுங்க ஏதோ ஒன்று. சிறு பொருள், ஒரு செடி இருக்குது, ரொம்ப வாடி போயிருக்கு, அதுக்கு ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா கூட முகம் முகம் மலர்ச்சி ஆகிடும். அதுவே அதுக்கு தர்ற உணவு. சரிங்களா? இப்படி தான் செய்ய செய்ய வாழ்க்கை நல்லாயிருக்கும். பதினெட்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு இரண்டு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் பிஎம். பிறந்த ஊர் சேலம். சேலம் மகேந்திரன் அப்படின்னு இருக்கார். திருமணம் தடையாக உள்ளது. ஏன் தடையாக இருக்கிறது? அதாவது பொதுவாக பாரம்பரியத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, மேட்ரிமோனியல் அப்படின்னு போகும் பொழுது ஜென்ம லக்னத்திற்கு, சரிங்களா, ஆறாம் இடம் ஏழாம் இடம் எட்டாம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் அது வந்து சுத்த ஜாதகம்னு பொதுவாக சொல்லிடுவாங்க. ஜென்ம லக்னத்திற்கு, சரிங்களா, ஏழிலோ எட்டிலோ செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க பொதுவாக, சரிங்களா. அதன் காரணமாக இந்த ஜாதகருக்கு ஐந்தாம் அதிபதியாக இருக்கின்ற சனி ஆறில் இருப்பதனாலும், சரிங்களா, எட்டில் செவ்வாய் இருப்பதனாலும் செவ்வாய் தோஷம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா. அப்படி சொல்கிறதுனால அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னம்னா, இந்த ஜாதகத்துக்கு பாரம்பரிய முறைப்படி பார்க்குறப்ப அப்படின்னா செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஜாதகம் இருக்குது, செவ்வாய் தோஷம் உள்ள இன்னொரு பெண்ணை இணைக்கணும்னு சொல்லி காலதாமதப்படுத்துவாங்க. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை நம்மளுடைய ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, பிறக்கும் பொழுது தான் ஜென்ம லக்கணம் கன்னி. பிறக்கிறப்ப ஆஸ்பத்திரி பெட்டில் இருந்தப்ப ஒரு சின்னதாக ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஐம்பது ரூபா நூறுரூவாய்க்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்து மாட்டியிருப்பாங்க. அதே ட்ரெஸ்ஸை தான் மன்னைக்கு போடுறோமா? எவ்வளோ விலை உயர்ந்த பெரிய உடுப்பு மாற்றோம். அதுபோல் நம்மளோட லக்னம் அப்படிங்கிறது வயதுக்கு தக்க ஆகிறது. இன்றைய அட்சலக்கணம் எங்கே போகுதுன்னா தனுசாக போகுது, சரிங்களா. இந்த தனுசுல என்ன நட்சத்திர புள்ளி போகுதுன்னு பார்க்குறோம். பூராடம் இரண்டு, நவாம்ச புள்ளி நம்மளுக்கு வந்து திருமணத்திற்கு வந்து சப்போர்ட் பண்ணுகின்றது, சரிங்களா. இப்படி இருக்கிறப்ப இவங்களுக்கு வந்து இது வந்து திருமணத்திற்கான உகந்த காலமாக தான் போய்கிட்டு இருக்கு, சரிங்களா. ராகு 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 ராகு. இப்போ நம்ம சொல்கிற பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக், அட்வான்ஸ், அடுத்த லெவல் ஏ டூ அப்படிங்கிற பாயிண்ட், சரிங்களா. ஏன் அந்த பாயிண்ட் நம்ம சொல்லணும்னா ஒரு காரணம் இருக்குது. பேசிக் படித்தவங்க அட்வான்ஸ் படித்தா அடுத்த லெவலுக்கு போகணுங்கிறதுக்காக, தூண்டுதலுக்காக நம்ம சொல்கிறோம். இவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணின் தாய் மாமா மூலமாக, சரிங்களா. இவருக்கு உடன் பிறந்த மூத்த சகோதர சகோதரம் இருந்தாங்கன்னா அவங்க மூலமாக, அப்படி யாரும் இல்லை நான் தான் வீட்டில் மூத்தவன் அப்படின்னா தன்னுடைய தகப்பனின் இளைய சகோதர சகோதரம் மூலமாக தன் மனதுக்கு பிடித்த உடலால் மெலிந்த தேகம் கொண்ட, சரிங்களா, நம்முடைய தகப்பன் வீட்டிலிருந்து வருகின்ற முன்னோர்கள் வழி மூலமாக இவருக்கு திருமணங்கள் நடக்கின்றது. என்ன செய்யணும் இவர்? குடு குடுன்னு ஓடி போய் பக்கத்தில் இருக்கிற சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் அங்கே இருக்கிற நம்மளுடைய நடராஜர் சன்னதியில் ரெண்டு மாலை, ஒரே நீள அகலம் உள்ள மாலையை அங்கே உள்ள அர்ச்சகர்கிட்ட கொடுத்து சாமி கழுத்தை போட சொல்லுங்கள், போடுவாங்க. அங்கேருந்து ஒரு மாலை எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு கேளுங்க, கொடுப்பாங்க. அவங்களுக்கு போதிய அளவுக்கு பணம் கொடுங்க. நம்ம கொடுக்குற பணம் தான் அவங்களுடைய வாழ்வாதாரம். அதனால் பணம் கொடுங்க, கொடுப்பாங்க. அந்த மாலையை வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கான வாரன் இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக மேட்ரிமோனியல் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். கோச்சாரத்தின் மூலமாக சொல்கிறப்ப நம்மளுக்கு வந்து கோச்சாரத்தில் மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகு இருக்கிறாங்க. அப்படி இருக்கனால உங்களுக்கு வந்து மேட்ரிமோனியல் மூலமாகத்தான் வரன் வரணுங்கிற திறமை இருக்குது. நல்லா வரன் வரும், கவலைப்படாதீங்க. பிடிக்க வேண்டியது என்ன? சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போகணும், போனால் கல்யாணம், சரிங்களா. இப்படி இருக்கிறப்ப யூடியூப்ல என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. என்ன தருவான் தில்லை அம்பலத்தான் இருக்கு.
அந்த பாட்டை கேளுங்க. அந்த பாட்டை கேட்டால் கூட உங்களுக்கு வந்து வரன் வந்துடும். அப்படி இல்லைன்னா என்ன செய்யலாம்னா, உங்கள் உள்ளூர் கோயிலில் இருக்கிற நடராஜர் சன்னதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சன்னதியில் போய் நீங்கள் போய் வழிபாடு பண்ணுங்கள். நல்லா நிறுத்தி நிதானமாக கும்பிடுங்க. அம்பாள் நடராஜர் பக்கத்தில் சிவகாம சுந்தரி அப்படின்னு அம்பாள் இருப்பாங்க. சரிங்களா? இங்கிட்டு காரைக்கால் அம்மையார் இருப்பாங்க. ஒரு பக்கம் நம்மளுடைய வந்து பதஞ்சலி ஐயா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பேர் டக்குன்னு இல்லையே, இன்னொரு ஐயா இருப்பாங்க. அதை புலிப்பாணியம் முனிவர் நினைக்கிறேன். கால் நகம் வந்து புலி தன்மையில் இருக்கும். சரிங்களா? ஆ அப்படிதான் நினைக்கிறேன். பேர் டக்குன்னு ஞாபகம் இல்லை. சரிங்களா? அந்த ஐயா இருப்பாங்க. இவங்க அஞ்சு வரையும் கும்பிடுங்க. அதாவது காரைக்கால் அம்மையாரை கும்பிடணும், பதஞ்சலி ஐயாவை கும்பிடணும், பக்கத்தில் இருக்கிற அவரையும் கும்பிட்டுக்கணும். பேர் எனக்கு சரியாக தெரியல, டக்குன்னு ஞாபகம் இல்லை. அந்த அம்பாள் சிவகாம சுந்தரியை கும்பிட்டுக்கணும், நடராஜரை கும்பிட்டுக்கோங்க. சரிங்களா? உள்ளூர் சிவன் கோயிலில் இந்த அமைப்பெல்லாம் இருப்பாங்க நடராஜர் சன்னதி. இவங்க நல்லா வழிபாடு பண்ணுங்கள், டக்குன்னு கிடச்சிரும். நிறையா ட்ரெயின் வசதி நிறையா இருக்குது. சிதம்பரத்துக்கு நிறையா பஸ் வழித்தடங்கள் இருக்குது. நம்மளுடைய ரயில் போக்குவரத்து இருக்குது. போய் சாமி மூட்டுவாங்க. உங்களுக்கான நல்ல வரன் உடனே கிடைக்கும். காலங்களும் நேரங்களும் சரியாக இருக்குது. கல்யாணத்தை முடிச்சுக்கோங்க. சரிங்களா? உடனே வந்து மன அழுத்தம் எப்போது தீரும்? அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு. வாங்க பார்ப்போம். ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. நம்ம ஏன் அந்த ஜாதகத்தை உங்களுக்கு காமிக்கிறோம்? உங்கள் ஜாதகத்தின் நிலை என்ன, எந்த கிரகங்கள் எங்கே போகுது, எதனால் அந்த தன்மை இருக்குன்னு உங்களுக்கு நீங்களே உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் காமிக்கிறோம். சரிங்களா? ஏழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆறு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம் சாயங்காலம். பிறந்த ஊர் கோயம்புத்தூர். நம்மளுடைய ஃபோன் நம்பர் என்னன்னா nine eight four three seven eight one seven eight eight. அதாவது தொண்ணூத்தெட்டு நானூற்றி முப்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்று எழுநூற்றி எண்பத்தி எட்டு. சரிங்களா? அதாவது அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. யூடியூப் லைவில் இருந்து ஒரு மேலோட்டமானது தான் இருந்தாலும் இதே அக்யூரேட்டாக அடிக்கும் டமால்னு. சரிங்களா? பலன் பெர்ஃபெக்டாக இருக்கும். சும்மா பொத்தம் முதலாம் சொல்லலை, ரொம்ப துல்லியமாக சொல்லுவோம். இது போக மேலும் நிறைய விவரங்கள் வந்து நம்ம ஜாதகத்தின் தன்மைகள் என்ன அப்படின்னு ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கோயம்புத்தூர் முருகன் அப்படிங்கிறவர் கேட்குறாங்க. சரிங்களா? முருகானந்தம் அவர் கேட்குறவர். அதாவது மன அழுத்தம் எப்போது தீரும், ஸ்ட்ரெஸ் கிச்சன் இருக்குங்கிறார். பிறப்புகால லக்னம் அப்படி வந்து விருச்சிகம். இன்றைய வயதின் லக்னம் அப்படிங்கிற அட்சய லக்னம் வந்து ஜென்ம லக்னத்திலேருந்து ஆறாம் இடத்துல போகிறதுனால ஜாதகர் கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையில் ஆட்படுங்கிற தன்மை அனைத்தும் தீரக்கூடிய தன்மையாக முடியும். சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால, சாரி அட்சய லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் இருக்கணுங்கிற தன்மை இருக்குது. இயங்குகின்ற நட்சத்திரமும் பாருங்கள் அஸ்வினி ரெண்டு தான். அப்படி இருக்கனால இவங்களுக்கு வந்து அழுத்தம் வந்து கிச்சன் இருக்குது. அப்போனா இவங்களுக்கு வந்து இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நீங்காது.
என்ன சார் பத்தொன்பதா படக்கு நீங்காதுன்ட்டீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. கேது பத்தில் இருக்கிறது. அப்போனா அதுக்கு என்ன செய்யணும்? உணவு தானம். கேதுனா என்ன? வளைவான நெளிவான அப்படின்னு ஒரு பொருள், சின்ன பொருள், சிறுகமான பொருள். நம்ம ஊரில் கேப்பைம்பாங்க, சிகப்பு கலரில் இருக்கும். சரிங்களா? பாம்புல வந்து கருநாகம் அப்படிங்கிறது ராகு, செந்நாகம் அப்படிங்கிறது வந்து நம்மளோட கேது. சரிங்களா? அப்புறம் ரெட் கலரில் இருக்கிற அப்புறம் கேப்பைங்கிறது சிறுதானியத்தில் ரொம்ப சின்ன பொருள். அப்போ நம்ம என்ன செய்யலாம்? ஊருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிறுதானிய உணவகம் போ போட்டிருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோலா புட்டு விற்பாங்க. அதில் கேப்பை புட்டு இருக்கும், கேழ்வரகினால் செய்யப்பட்ட புட்டு. அதை வாங்கி ஒரு நாலு பேருக்கு கொடுங்க. கேது நிற்கிறது சனி பகவானுடைய வீடு. ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை ஒரு நாலு பேருக்கு கஷ்டப்படுன்னு வாங்கி கொடுங்க. அம்மன் கோயில்களை எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கூழ் காய்ச்சி ஊற்றுறேன்னு சொன்னாங்கன்னா கேப்பை மாவு வாங்குறதுக்கு பணம் கொடுங்க. இல்லை கேழ்வரகு வாங்கி ரைஸ் மில்லில் திரிச்சு கொடுங்க. இப்படி கொடுங்க, வாழ்க்கை வந்து சரியாயிடும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ளே வேர் விட்டு முளைக்கின்ற செடி கொடிகள் உங்கள் ஊர் பக்கம் என்ன இருக்குன்னு பாருங்கள். அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க. சரிங்களா? அதாவது மண்ணுக்குள்ளே அதிகமாக வேர் விட்டு முளைக்கின்ற செடி கொடிகள். சரிங்களா? அது எதனாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே வாங்க, உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து நீங்கிடும். சரிங்களா? வேலை தொழில் அப்படின்னா ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குது, சரியாயிடும். நாம் செய்கின்ற உணவு தானங்கள், சரிங்களா, மனுஷனுக்கு மிருகத்துக்கு செய்கின்ற உணவு தானங்கள், செடிகளுக்கு நாம் ஊற்றுகின்ற தண்ணீர், நம்ம ஊற்றுற தண்ணி தான் அதுக்கு வந்து உணவாகுது. அதுவே வாழ்க்கையில் நம்மளை பெரிய அளவுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. நம்ம மீண்டும் நாளை பெரிதொரு லைவில் சந்திப்போம். எங்கும் எப்பொழுதும் கவலைப்படக்கூடாது. எதையும் தைரியமாக சமாளிக்கிற தன்மையை இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு வந்து இயற்கையாகவே கொடுக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.